Thiruchendur கடல் பகுதி நேற்று மாலை முதல் கருஞ்சிவப்பு நிறமாக மாறி வந்தது. இதனால் முருகன் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் கடலில் குளிக்க அச்சமடைந்துள்ளனர். ரசாயன கழிவு கலந்ததே இந்த மாற்றத்தின் காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. வழக்கமாக கடலின் கரை பகுதி நீல நிறமாகவும் ஆழ்கடல் பகுதி பச்சை நிறமாகவும் இருக்கும். ஆனால் நேற்று மாலை மூணு மணி அளவில் திருச்செந்தூர் கடலில் கருஞ்சிவப்பு நிறத்தில் எண்ணெய் படலம் போன்று பரவி காணப்பட்டது. வள்ளிகுகை அருகில் இருந்து கடலில் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எண்ணெய் படலமாக காட்சியளித்தது. இதையடுத்து பக்தர்கள் யாரும் கடலில் குளிக்க அனுமதிக்கப்படவில்லை. இதற்கு காரணம் ஆழ்கடலில் காணப்படும் ஒரு வகை பாசி தற்போது கடலுக்கு மேல் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கடல் பகுதியில் வெளிநாட்டு கப்பல்கள் எதுவும் கழிவுகளை கொட்டி சென்றதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இதனால் கடலில் ரசாயனம் கலந்தது போல் காணப்படுகிறது.